கொத்தோ சேலரி. இப்போ வந்து கடுகு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். வெஸ்ட் பெங்கால் பிடிச்சிருக்கான்ட்டு கேட்குறாங்க. போட்டார். கையில் செருப்போடு சுற்றிட்டு இருக்கேன். சாப்பாடு போடுறேன். Hi friends, welcome to Kolkata Tamizhachi. West பெங்காலில் வந்து நான் நிறைய இடத்த சுற்றி காட்டியிருக்கேன். பட் ஆனால் உங்களுக்கு வந்து இந்த கழனி, காடு, தோட்டம் அந்த மாதிரிலாம் நான் சுற்றி காட்டினதில்லை. இப்போ நாங்கள் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் என்னென்ன தோட்டங்கள் இருக்குது, நாங்கள் என்னென்ன பார்த்தோம், இங்கே என்னென்ன பயிர் விளைவிக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நாம் இப்போ வந்து கடுகு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இப்போ அங்கே கிட்ட போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், இது மொத்தமே வந்து கடுகு செடி தான். இவங்க வந்து இந்த கடுகு வந்து கடுகு பூவு, கடுகு இலை, அது கடுகு கீரை, அது மாதிரிலாம் கூட சாப்பிடுவாங்க. கடுகு பூவை வந்து பக்கோடா மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் இருந்த பூவை கூட கட் பண்ணி அப்படியே விற்கிறத கட்டு அஞ்சு ரூபா அப்படின்ட்டு விற்கிறத நான் பார்த்துருக்கேன். எவ்வளோ கடுகு செடி நட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து சில கடுகு வந்து இது வந்து எனக்கு தெரிஞ்சு பூவை கட் பண்ணி விற்கிறது தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. செடியெல்லாம் ரொம்ப ஒன்றும் பெருசு பெருசாக இல்லை, கடுகு வந்தது மாதிரியும் தெரியல. அதுக்கு தான் இது. வாங்க அடுத்து வேறு என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு போய் பார்க்கலாம். இப்போ போகிற வழியில் இன்னொரு ஒரு தோட்டம் பார்த்தோம். இங்கே மொத்தமாக அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க நெல் பயிரெல்லாம். எவ்வளோ அழகாக இங்கே ஒரு சின்ன குட்டை மாதிரி இருக்குது. எவ்வளோ வாத்து மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். க்யூட்டாக இருக்குல்ல? So cute. நம்மளை பார்த்தோன்னே எல்லா வாத்தும் ஓடுது. மாடெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. வெக்காப்போர் போட்டிருக்காங்க. நம்ம பார்க்கலாம். ஆனால் இன்னும் கூட கொஞ்சம் செடிலாம் அங்கே இருக்குது. அது என்னன்ட்டு போய் பார்க்கலாம். கத்திரிக்காய் செடி வச்சுருக்காங்க. கத்தரி செடி இதோ பாருங்க, கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. குட்டி குட்டி செடியாக இருக்குது, எல்லாத்துலேயும் கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. இது நம்ம கல்யாண முருங்கைல சொல்லுவோம் இல்லையா, அது. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து கொச்சூர்லொட்டி, இதில் வந்து கிழங்கு அடியில் இருக்கும், அது சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த தண்டும் கூட சாப்பிடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். பாருங்கள், கத்திரிக்காய் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும், ஆனால் இது பிஞ்சு கத்திரிக்காய், நல்லா பெருசாக வளரும். இப்போ தான் வந்திருக்கு பாருங்கள். அதுலேருந்து அடியில் இருக்க அந்த பூ கூட இன்னும் விழலை, அவ்வளோ குட்டி. இது இது வந்து இவங்களுக்கு குட்டி. அடுத்தது வந்து கடுகு தோட்டம். கடுகு தோட்டத்துக்கிட்ட போகலாமா?
இதோ பாருங்க, கடுகு தூள், கத்திரிக்காய் செடி. பக்கத்தில் வந்து வாழைத்தோப்பு வச்சுருக்காங்க. நிறைய இங்கே வந்து கடுகு செடி தான் போட்டிருக்காங்க. அங்கேயும் கடுகு செடி தான், எல்லோ கலராக தெரியுது பாருங்க. அடுத்து இன்னொரு ஒரு தோட்டத்தை போய் விசிட் பண்ணுவோம். போகிற வழியில் என்னென்னலாம் தோட்டம் தெரியுதோ உங்களுக்கு அது எல்லாத்தையும் நான் காட்டிகிட்டே போகிறேன். பாருங்கள் வெஸ்ட் பெங்காலில் என்னென்ன இருக்குது. வெஸ்ட் பெங்காலில் நிறைய இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொன்று ஸ்பெஷலாக இருக்கும். இது காளி சிலைன்னு நினைக்கிறேன், போட்டிருக்காங்க தண்ணியில். இங்கே வந்து கழனிக்கு பக்கத்துலேயே குட்டை மாதிரி இருக்குது. அதில் வந்து இந்த தாத்தா வந்து மீன் பிடிச்சிட்ருக்காங்க. எப்படி மீன் கிடைக்குதா என்னன்னு பார்ப்போம் வாங்க, அவர் பின்னாடியே போகலாம். ஏற்கனவே ஒரு தடவை போட்டு பார்த்தாரு, மீன் எதுவுமே கிடைக்கல. இங்கே எங்கேயோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. கிடைக்குதா பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே வந்து கொஞ்சம் திலோப்பியா மீன், அதாவது ஜிலேபி மீன் பிடிச்சி வச்சுருந்தாங்க, போட்டார். நாம் பார்த்த கழனி அங்கே இருக்குது, குட்டை பக்கத்துலேயே இருக்குது.
வலையை போட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணியிருப்பார். அதை ரொம்ப நேரம் உங்களுக்கு காட்டினா போர் அடிச்சிட்டோன்னு நான் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். இப்போ வலையை இழுத்துட்டார்.
நிறைய மீன் மாட்டியிருக்குன்னு நினைக்கிறேன்.
হুম,
मैं तमिल में बोलता हूँ। ये माछ का नाम क्या है?
ল্যাটা মাছ।
லட்டா மாச். விரால் மீனுங்க இது. விரால் மீன் கிடச்சிருக்கு பாருங்க. நிறையலாம் இல்லை, அங்கேருந்து பார்க்கறதுக்கு எனக்கு நிறைய மாதிரி தெரிஞ்சுது. ஒரு மீன் அப்படி தான் கிடைக்குது, ஒரு மீன் ரெண்டு மீன் அப்படி.
জ্বালা বুঝলা।
இங்கே பாருங்க, இப்போ பிடிச்ச விரால் மீன், அதுக்கப்புறம் வந்து ஜிலேபி மீனா, இவங்க வந்து திலோப்பியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மீன்லாம் வச்சுருக்காரு. அடுத்து வாங்க போகலாம். பக்கத்துலேயே கழனி இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க. ஏ கியா ஹே முள்ளி முள்ளி ஆ முள்ளங்கி செடி நட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சிகப்பு கலர் கீரை, இதை வந்து லாஷ் லால் ஷாக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இதெல்லாம் வந்து புடலங்காய் இல்லை, பீர்க்கங்காயம் இல்லை, இதோட பேர் சொரக்காய். சொரக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இது வந்து சொரக்காய், அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கி, அதுக்கப்புறம் இந்த சிகப்பு கீரை, இதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. பக்கத்துலேயே இந்த குட்டை இருக்குது. I think இது ஒரு வீட்டு தோட்டம் மாதிரி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த குளம் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் மொத்தமாக வந்து இந்த மாதிரி பப்பாளி தோட்டம் போட்டிருக்காங்க பாருங்க. அப்படியே போகலாம் நம்ம. இங்கே நிறைய தோட்டம், கழனி எல்லாமே இருக்குது, அது எல்லாமே பார்க்கலாம். அடுத்து இங்கே ஒரு பெரிய கழனி, ஒரு பெரிய தோட்டம் இருக்குது. நாங்கள் வந்து அரைப்பறக்கிறதுன்னு சொல்லுவோம். இங்கே நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து அரைப்பறத்துட்டது, அரைப்பறத்து முடிச்சிருக்காங்க இங்கெல்லாம். இங்கே வந்து அரை பறத்துக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம போய் பார்க்கலாம். இந்த அரைப்பற இந்த என்ன சொல்கிறது நெற்பயிரை தாண்டி நிறைய தோட்டம் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஆடெல்லாம் கட்டி போட்டிருக்காங்க, ஏன்னா இங்கே அரை பறத்துட்டாங்க, ஸோ அதனால கட்டி போட்டிருக்காங்க. குட்டி குட்டி ஆடெல்லாம் க்யூட்டாக இருக்குது. இது வந்து அறுத்து முடிச்சிருக்காங்க நெல் பயிர். க்யூட்டாக இருக்கு பாருங்க, அப்படியே தூக்கிட்டு போயிடலாம் போல. இந்த நெல் பேர் எதனா தெரியுதான்னு பார்க்கலாம், கேட்டு பார்க்கலாம் உங்ககிட்ட. ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி நெற்பயிரெலாம் பார்த்து. எங்கள் ஊரில் பார்த்தது எங்கள் அப்பா போடுவார். எல்லாரும் அறுத்துட்ருக்காங்க.
বাড়ি কোথায়?
ஹாப்ரா, हाँ चेन्नई, चेन्नई अभी हाबरा में।
হুম,
हाँ, ये दान का नाम? दान दान का
রঞ্জিত।
ரஞ்சித்.
হুম
ஆ, நெல்லோட பேர் ரஞ்சித்துன்னு சொல்கிறாங்க. அறுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
হুম। কোন জায়গায় আইছো? না বলছি কোন জায়গায় আসছো?
समझ नहीं आता।
না কোন জায়গায় বেড়াতে আইছো?
சென்னை சென்னை
চেন্নামে তো এই জায়গায় আসছো কোন জায়গায়? এইখানে হাবড়া।
ஹாப்ரா. ஆ, எங்கே இருக்கீங்க, இங்கே எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஹாப்ரான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
হুম,
आपका एक दिन का सैलरी कितना கொத்தோ சேலரி?
সাড়ে তিনশো।
சாரே तीन सौ, முந்நூற்றி ஐம்பது ரூபாய் உங்களுக்கு சேலரி. सब
একটা বাজলে ছুটি হয়ে গেল।
हाँ हाँ, क्या है आप सेम है, लेडीज जेंट्स दोनों को सेम த்ரீ ஃபிஃப்டி.
হুম, হ্যাঁ হুম
ठीक है ठीक है. ஆம்பளை பொம்பளை எல்லாருக்கும் இங்கே முந்நூற்றம்பது ரூபா ஒரு நாள் அரைப்பறுத்தா ஒரு நாள் முழுக்க. பாருங்கள், சேலரி தெரிஞ்சுக்கோங்க.
হ্যাঁ
ठीक है, thank you, தன்யவாத்.
হ্যাঁ।
பாருங்க, அரைப்பறக்க இறங்கிட்டாங்க நம்மக்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு. हाँ है दान है मेरा पापा ஜமீன் பே ஹே. ஆ கேட்குறாங்க, உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி நெல்லுலாம் இருக்கா அப்படின்ட்டு கேட்குறாங்க. எங்கள் அப்பா கழனிலலாம் போடுவாருன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஹே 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 ஹம்கோ கானா செய்யனா ஹே. எங்களுக்கும் சாப்பாடு வேணும், நாங்களும் தான் நெல் போடுவோம், அறுவடை பண்ணுவோம்னு சொல்லிகிட்டு இருக்கேன். வாங்க அடுத்து இங்கே நிறைய போட்டிருக்காங்க, என்னென்ன இருக்குது மேலே போட்டிருக்காங்க அதெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப ஸ்வீட்டு, நான் எதிர்பார்க்கவே இல்லை, நல்லா பேசுகிறாங்க. ஆப்பா I think இது பூசணி கொடி மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து வாழைத்தோப்பு. இதெல்லாம் வந்து கத்திரி செடி பாருங்க, கத்திரி செடி. அப்புறம் அங்கே ஒருத்தங்க அறுத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன அறுக்குறாங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு போய் பார்க்கலாம், அவங்கக்கிட்ட கேட்டு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது பூசணி கொடி மாதிரி தான் இருக்குது. இது பாருங்க, இந்த மாதிரி இருக்குது பிஞ்செல்லாம், என்னன்னு தெரியல, இது இந்த மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சொரக்காயாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கடுகு செடி, இதுவும் கத்திரிக்காய் செடி. திங்க் புல்லெல்லாம் வெட்டி ஒரு பையில எடுத்துகிட்டு போகிறாங்க, மாடுக்கு எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பம்பு செட்டு பாருங்க, இது எல்லாமே கத்திரி செடி தான். வெண்டை செடி வந்து அறுத்துட்டு விட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை பாருங்க, முத்தை விட்டுருக்காங்க, விதைக்கா என்னன்னு தெரியல, நிறைய இருக்கு.
இங்கே பாருங்க, என்னது இது? அவரைக்கொடி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு, அவரைப்பூ மாதிரி தான் இருக்குது பாருங்க. அவரைக்காய் தான், அவரைக்காய் தான், அவரைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. அவரைப்பந்தல் நிறைய அவரைக்காய் காய்ச்சிருக்கு. இதோ பாருங்க, இதுவும் வெண்டை செடி பறிச்சுட்டு முடிச்சிட்ருக்கு, காய் காஞ்சி முடிச்சிட்ருக்கு, அப்படியே விட்டுட்ருக்காங்க. நிறைய முத்தி போன வெண்டைக்காய் இருக்குது. இது கத்திரி செடி. இந்த பக்கம் வாழைத்தோப்பு, கடுகு செடி, அகைன் கடுகு செடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சுற்றி காட்டியிருக்கேன். என்ன கூப்பிடுறாங்க, எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு தெரியலையே. हाँ बोलो।
তো ভালো লাগছে এই দেশ, এই দেশ।
बहुत पसंद है, बहुत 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 पसंद है। सब अच्छा है। எங்கள் நாடு, எங்கள் ஸ்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, வெஸ்ட் பெங்கால் பிடிச்சிருக்கான்ட்டு கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்குன்னு சொல்லிகிட்ருக்கேன். बहुत अच्छा है, सब अच्छा है, क्लीन क्या है, आ, अच्छा है, सब्जी गिब्जी सब दाम कम है। हमारा देश का थोड़ा ज़्यादा है, इधर अच्छा है।
ওটা কে?
மேரா ஹஸ்பண்ட். ஆ அங்கே என் ஹஸ்பண்ட் நின்றுட்டுருக்காரு, அது யாருன்னு கேட்குறாங்க. மேரா பத்தி. ठीक है, बाय बोलिए, बाय बाय, टाटा करो, टाटा करो। <laughs> ठीक है ठीक है। ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற கழனி காடு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துருப்பீங்க. இவங்க இவங்க கொடுத்த இன்டர்வியூவும் பார்த்துருப்பீங்க. பாருங்க, கையில் செருப்போடு சுற்றிட்டு இருக்கேன். சாப்பாடு போடுற இடத்துல நிலத்துல செருப்பு போட்டு நடக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்வார். அதனால கையில் செருப்போடு தான் சுற்றிட்டு இருக்கேன். பாய் பாய் சொல்லிட்டாங்க, அவங்களே வீடியோவை முடிச்சிட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.